வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற DMK மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் சேலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்த முதல்வர் ஸ்டாலின் டீ குடிப்பது போல போட்டோ ஷூட் செய்த நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. இதனை பதிவிட்டு Savukku Shankar, இதே மாதிரி உங்க கட்சிக்காரங்க நடத்துகிற டாஸ்மாக் பார்ல உட்கார்ந்து போட்டோ போடுங்களேன், இதெல்லாம் ஒரு பிரச்சாரம், இன்னும் தூக்கிட்டு சுத்துறாருன்னு முதல்வர் ஸ்டாலினை நாரடித்துள்ளார். மேலும் விடியல் ஆட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் போட்டோ ஷூட் செய்வதில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருவதாக பல தரப்பினரும் விமர்சித்த தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் 3 ஆண்டு கால DMK ஆட்சியை மக்களை காரி துப்பி வருகிறார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலினுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் டீ குடிப்பது போல போட்டோ ஷூட் செய்து கொண்டிருப்பதாக நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். மேலும் எவ்வளவு கேவலமாக ஆட்சி நடத்தினாலும் பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற ஆணவம் ஸ்டாலினுக்கு இருப்பதால் தான் மக்கள் படும் வேதனைகளை கண்டுகொள்ளாமல் போட்டோ ஷூட் செய்து கொண்டிருப்பதாகவும் முதல்வர் ஸ்டாலினின் இந்த செயலுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக ஓட்டு கேட்டு செல்லும் DMK வேட்பாளர்களிடம் சரமாரியாக கேள்வி கேட்டு மக்களை விரட்டி அடித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.